வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பிரபல தொலைக்காட்சி நடத்தும் நிகழ்ச்சியில் தெருநாய்கள் இல்லாத ஒரு நகரம் வேண்டும்னு சொல்லி ஒரு தரப்பும், தெருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உள்ளதுன்னு சில தரப்பும் பேசியிருக்காங்க. ஒரு மருத்துவராக இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆக்சுவலாக ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம மதிச்சாகணும், நம்மளோட கடமை. பட் இருந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டாக்னே சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா? அதுக்குன்னு ஒரு பேர் வச்சு ஒரு பிள்ளையாக தான் வளர்க்குறாங்க. இன்க்ளூடிங் மீ. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்பியாக ஒரு பிறந்த 15 நாள் அதை எடுத்தேன். இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெத்த பிள்ளை மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் நல்ல அன்பாக தான் இருக்குது. நான் நடக்கிறப்ப, நம்ம நடக்கிறப்ப, போறப்ப, வர்றப்ப தெரியாம அதை மிதிச்சுட்டா கூட அதோட வலியை தாங்கிக்கிட்டு அதை கத்திக்கிட்டு போகுமே தவிர கடிச்சது கிடையாது. ரெண்டு பேரும் விளையாடும், பொய்யா வந்து கடிச்சு கடிச்சு விளையாடுங்க, அங்கங்க தொடுங்க பண்ணுங்க. அதை ஒதுக்கிட்டு என்னால ஒரு எந்த ஒரு பதார்த்தமும் சாப்பிட முடியாது, ஓகேங்களா? அது நான் மட்டும் இல்லை, என்னை விட வெறித்தனமா டாக்கை வந்து உயிரா நினைச்சு பிள்ளையா நினைச்சு வளர்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ டாக் லவர் அதை வந்து பாத்தீங்கன்னா திருநாய்களுக்கும் சேம் தான். இப்ப நான் வளர்க்குறேனே, இவனை விட ஸ்ட்ரீட்ல இருக்கிற ரெண்டு டாக்குகளுக்கு வந்து நான் ஆக்சுவலா நான் அதுல வீடியோலாம் காமிக்கிறது இல்லம்மா. ஏன்னா ரொம்ப வந்து நம்மளை ஓவரா வந்து நம்மளை நல்லவங்க அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணவே கூடாது, இயற்கையா கிடைக்கணும்.